ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பெல்லாவை குளிக்க வச்சுட்டோம். லைவ் முடிஞ்சோடனே முதல்ல இவளை குளிக்க வைக்கிறதா வேலை. பாருங்க எப்படி இருக்கிறேன்னு எலி குஞ்சாட்டா
முடி அத்தனை முடி.
துவட்டவே விட மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் போனால் கடிக்க கடிக்க வர்றா. இவ குளிக்க வைக்கிறது பெரிய விஷயம் எனக்கு. பாருங்க எப்படி கடிக்கும். அது ரெண்டு துணி மூணு துணி வேணும் இவ்வளோ குளிச்சு துவட்டி எல்லாம் பண்ணுறதுக்கு. நீ பர்ஃப்யூம்லாம் போடணும், ஆனால் பாருங்க விட மாட்டான். ஏய் படு. அதனால இவங்களை கட்டி வச்சு தான் குளிச்சு தோட்டி விடுறது, இல்லைன்னு போட்டு கடிச்சு வச்சிருவா.
ஓ ஆமாம்.
யாரெல்லாம் இப்படி பெட்டு வச்சு வீட்டில் குளிச்சு விட்றீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன். Bye friends. அப்புறமா பெல்லா இதானதுக்கு பின்னாடி காஞ்சதுக்கு பின்னாடி காமிக்கிறேன் நான் எப்படி புசு புசுன்னு இருக்கான்னு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பெல்லாவை குளிக்க வச்சுட்டோம். லைவ் முடிஞ்சோடனே முதல்ல இவளை குளிக்க வைக்கிறது தான் வேலை. பாருங்க எப்படி இருக்கிறேன்னு எலி குஞ்சாட்டா
முடி அத்தனை முடி.
துவட்டவே விட மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் போனால் கடிக்க கடிக்க வர்றா. இவ குளிக்க வைக்கிறது பெரிய விஷயம் எனக்கு. பாருங்க எப்படி கடிக்கும். அது ரெண்டு துணி மூணு துணி வேணும் இவ்வளோ குளிச்சு துவட்டி எல்லாம் பண்ணுறதுக்கு. நீ பர்ஃப்யூம்லாம் போடணும், ஆனால் பாருங்க விட மாட்டான். ஏய் படு. அதனால இவங்களை கட்டி வச்சு தான் குளிச்சு தோட்டி விடுறது, இல்லைன்னு போட்டு கடிச்சு வச்சிருவா.
ஓ ஆமாம்.
யாரெல்லாம் இப்படி பெட்டு வச்சு வீட்டில் குளிச்சு விட்றீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன். Bye friends. அப்புறமா பெல்லா இதானதுக்கு பின்னாடி காஞ்சதுக்கு பின்னாடி காமிக்கிறேன் நான் எப்படி புசு புசுன்னு இருக்கான்னு.
ம்.
பாருங்க பெல்லாவை குளிச்சு விட்டுட்டேன்னு அவ்வளோ கோபமாக இருக்குது.
ஆங்காரம்.
பக்கத்துலேயே போக முடியலைங்க நான், அந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறா. கொஞ்ச நேரம் ஆகுங்க அது சரியாகிறதுக்கு. குளிச்சு விட்டதுனால ரொம்ப கோபமாக இருக்குது. அது நல்லா புசு புசுன்னு காயிற வரைக்கும் இப்படி தான் கோபமாக தான் கத்திகிட்டு இருக்கோம். அப்புறமா தானாக சரியாயிருவா, கூலாயிருவா. கொஞ்ச நேரத்துக்கு அப்படி தான் இருப்பாள். பாருங்கள் ஃபேன் பக்கத்துலேயே ஓடிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா காயிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டால் கீழே இறங்கி ஈரத்தோடு ஓடுவா. அதனால காலெல்லாம் அழுக்காயிரும் மறுபடியும். அதனால தான் சரி காயட்டும்ட்டு கட்டி வச்சுருக்கேன். என் பிள்ளைக்கு கோவமெல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
கோவம் தெளிஞ்சு போச்சா?
பாருங்க இப்போ பாருங்க சீப்பு போட்டு குளிச்சதுக்கு பின்னாடி இந்த மாதிரி சீப்பு போட்டு எல்லாம் சீவி பாருங்க எவ்வளோ கூலாக படுத்துருக்காங்க. என் பிள்ளை கொஞ்ச நேரம் தான் அந்த கோவம், ஏன் குளிச்சுட்ட அப்படின்ட்டு.
ஆமாம், தாய்க்கும் பிள்ளைக்கும் அப்படித்தான்.
அப்புறமெல்லாம் சரி சரியாயிரு. அப்புறமெல்லாம் பாருங்க பெல்லா குட்டி எப்படி படுத்திருக்காங்க பாருங்க கியூட்டா. என் தங்கம், என் தங்கத்துக்கு எப்படி சீவி விட்டு இனி நான் ஜிண்டெல்லாம் போடுவேன், அப்புறமா ஜிண்டு போடுவேன்.
குளிச்சாச்சு.
பாருங்க இந்த காதுக்குள்ள ஏதாவது அழுக்கு இருக்குதான்னு பார்த்து எடுக்கிறது.
சிண்டு போடுறதுக்குன்னா முடி வரணும்.
இந்த மாதிரியெல்லாம் வந்து சிச்சு பப்பி எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு கேட்டிங்களா, இப்படி தான் நம்மளாக குளிச்சு விட்டு, நான் குளிச்சு விடும்போது ஒரு பழைய நைட்டியை போட்டுக்குவேன், இல்லைன்னா எல்லாம் அதை என்ன நனைச்சி விட்ருவான். போட்டுட்டு இந்த மாதிரி குளிச்சு கொஞ்ச நேரம் தனியாக விட்டுருவேன். காஞ்சதுக்கு பின்னாடி இதெல்லாம் ஃபுல்லாக சீவி
மடியில் வச்சு குளிக்க வச்சு அப்புறம் பக்கெட்டுக்குள்ளே இறக்கி விட்ருவோம்.
ஃபுல்லாக சீவி விட்டு சுத்தமாக எல்லாம் கிளியர் பண்ணி விட்டோம்னா அது பாட்டில் ஜம்முன்னு இருக்கும். அப்புறமா ஸ்ப்ரே போடுறதுனா போடலாம், பர்ஃப்யூம் போட்டுட்டு அந்த மாதிரி க்ரீம் போடுறதுனா போட்டுக்கலாம். பாருங்க, எங்கள் பெல்லா குட்டி சூப்பராக குளிச்சிருக்கிறாளா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதா எங்கள் பெல்லாவை? எல்லாம் நிறைய பேர் வந்து க்யூட்டாக இருக்கா க்யூட்டாக இருக்கான்னு சொல்கிறீங்க. என் தங்க பிள்ளைய என் தங்க பிள்ளைய சொல்கிறீங்க. நான் குடுமியெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு அழகு பார்ப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாப்புக்கு வெக்கமே இல்லைங்க, வெக்கம் இல்லைங்க, வெக்கம் இல்லைங்க, வெக்கம் இல்லைங்க. தங்க பிள்ளைக்கு வெக்கமே இல்லாமல் எப்படி படுத்துருக்கிறா பாருங்க.
மல்லாக்க படுத்துக்கிட்டு
பாருங்க, இப்படி ஒரு செல்லத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? செல்ல பிள்ளைய எப்படி மல்லாக்க படுத்துட்டு விளையாண்டுட்டு என் தங்கம் அச்சோ அழகு பிள்ளைடா.
போங்க நீங்களும் பிள்ளைங்களும்.